தமிழக வெற்றிக் கழக வாக்கு வங்கியில் மிகப்பெரிய சரிவு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தை நடிகர் விஜய் ஆரம்பித்தார். திமுக அதிமுகவுக்கு மாற்றாக இருக்கும் என்று கருதப்பட்டது. தமிழகத்தில் உள்ள விஜய் ரசிகர்கள் விஜயின் பின்னால் அணிவகுத்தனர். ஆனால் அரசியல் கருத்து கணிப்புகள் எல்லாம் நடிகர் விஜய் ஆட்சியை பிடிப்பார், அறுபது சதவீத வாக்குகள், எழுபது சதவீத வாக்குகள், எண்பது சதவீத வாக்குகள் அவருக்கு கிடைக்கும் என்று இஷ்டத்துக்கு கணிப்புகள் என்ற பெயரில் திணிப்புகளை வெளியிட்டு வந்தன. தமிழக வெற்றி கழகத்துக்கு தமிழக அரசியலில் கிராக்கி ஏற்பட்டது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா உள்ளிட்ட பல அரசியல் கட்சிகள் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க முன்வந்தன. செங்கோட்டையன் உள்ளிட்ட செல்லா காசான தலைவர்கள் பலர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய முன்வந்தனர். விஜய் இரண்டு மாநாடுகள் நடத்தினார், ஊர் ஊருக்கு பரப்புரை செய்தார். தமிழக வெற்றி கழகத்தின் செல்வாக்கு உயர்ந்ததாக ஒரு மாயை ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் அவருக்கு பதினைந்து சதவீத வாக்குகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கணிப்புகள் நாற்பது சதவீதம், ஐம்பது சதவீதம் என்றெல்லாம் வெளியிட்டன. ஆனால் தற்பொழுது நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளில் நடிகர் விஜய்க்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. என்னவென்று சொன்னால், நடிகர் விஜய் அரசியல் செய்யாததுதான் காரணம். அவர் மக்கள் பிரச்சனைகளில் தலையிடவில்லை, பொது பிரச்சனைகளில் தலையிடவில்லை, பொதுமக்கள் பிரச்சனைகள் பற்றி வாய் திறக்க மறுக்கிறார். மேலும் அரசியலில் களமிறங்க மறுக்கிறார். ஊர் ஊருக்கு வந்து ஒரு காமணி நேரம் பேசித்தான் போறாரே ஒழிய மக்கள் பிரச்சனைகளை பற்றி அவர் பேச மாட்டேங்கிறாரு. மக்கள் பிரச்சனைகளுக்காக வேண்டி குரல் கொடுக்க மாட்டேங்கிறார். கல்விக்காக வேண்டியோ, மருத்துவத்துக்காக வேண்டியோ, பொருளாதாரத்துக்காக வேண்டியோ, தொழில்துறைக்காக வேண்டியோ, வேற எந்த துறைக்காக வேண்டியோ அவர் குரல் கொடுக்க மாட்டேங்கிறார். அந்த துறைகளில் நடைபெறுகிற ஊழல்களை பற்றி பேச மறுக்கிறாப்புல. இளைஞர்களுக்காகவோ, மகளிருக்காகவோ, மாணவருக்காகவோ, தொழிலாளர்களுக்காகவோ, ஆசிரியர்களுக்காகவோ, அரசாங்க ஊழியர்களுக்காகவோ நடிகர் விஜய் எதை பற்றியும் பேச மறுக்கிறாப்புல. குறிப்பாக தமிழ்நாட்டில் டாஸ்மாக் மூடப்படணும், அந்த டாஸ்மாக் மூடப்பட பற்றி அவர் பேச மாட்டேங்கிறாப்புல. அவரே சாராய ஆலை தொழிலதிபர்களிடம் நெருக்கம் வச்சிருக்காப்புல, நெருக்கமாக இருக்காப்புல. அதனால அவர் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் மூடப்படுமா என்பது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. ஆக டாஸ்மாக்கை பற்றி நடிகர் விஜய் எதுவுமே பேச மறுக்கிறாப்புல. இது பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. சாதி கட்சிகளோடு நடிகர் விஜய் கூட்டணி சேர்வதற்கு முன் வந்திருக்காப்புல. குறிப்பாக ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா மூணு பேரையும் சேர்த்தா முக்குலத்தோர் வாக்குகளை பெறலாம், செங்கோட்டையனை சேர்த்தா கவுண்டர் வாக்குகளை பெறலாம் அப்படின்னு சாதி வாக்குகளை இழுப்பதற்காக சாதி தலைவர்களை அவர் வந்து கட்சிக்குள்ளே இழுக்க முயற்கிறாப்புல. சாதி கட்சிகள் அந்த சாதி சமை அமைப்புகளோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்க முடிவு செஞ்சிருக்காப்புல. அது அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் விஜயின் வாக்கு வங்கியில் மிகப்பெரிய ஒரு சரிவை இது ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் விஜய்க்கு ஏறுமுகமாக இருந்ததாக கூறப்படுகிற வாக்கு வங்கி தற்பொழுது இறங்குமுகமாக மாறியுள்ளது. நடிகர் விஜயின் செல்வாக்கு சரிய தொடங்கியுள்ளது என்றே சொல்லலாம்.